பார்க்க போகிறோம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை நீசம் அடைஞ்சிட்டாரு. எங்கே நீசம் அடைவார் அவர்? கன்னியில் நீசம் அடைவார். கன்னிங்கிறது ஆறாம் இடம். காலச்சக்கரத்தின் பிரகாரம் ஆறாம் இடம். ஒருத்தருக்கு மேச லக்கணமாக இருந்ததுன்னா டைரெக்டாக ஆறாம் இடம், இல்லைன்னா காலச்சக்கரத்தின் பிரகாரம். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் நீசம் பண்ணிட்டாருன்னா தைரியத்தன்மையில் கொஞ்சம் கஷ்டம் வரும். தைரியம் எதில் வந்து அவங்களுக்கு குறையும் அப்படின்னா, அவங்களுக்கு தைரியம் குறையக்கூடியது அப்படிங்கிறது உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருமா அப்படிங்கிற தயக்கம், நம்ம உழைச்ச காசு நம்மளுக்கு வந்து சேர்ந்துருமா அப்படிங்கிற அச்சம், அதுபோக நம்முடைய எதிரிகள் வந்து பலமானவர்களாக அவர்கள் நம்ம வெல்ல அப்படிங்கிற ஒரு அச்சம், இதெல்லாம் வந்து ஏற்பட தொடங்கும். கன்னியில் சுக்கிரன் நீசமடைஞ்சு யாருக்கா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஒரு முழுமையான இன்பம்ங்கிறது கிடைப்பது அரிது. அந்த இல்லற வாழ்க்கையில் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு அந்த இன்பத்தினுடைய தன்மை இன்னும் கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்லையே அப்படிங்கிற ஏக்கம் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்ட தன்மை வந்து இருக்கக்கூடியது சுக்கிரன் நீசம் அடைஞ்சா. இதே ஆணுக்கு சுக்கிரன் நீசம் அடைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அது பெண்ணுக்கு சுக்கிரன் நீசம் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா, அந்த இல்லற வாழ்க்கையில் ஏக்கமாக இருக்கிறதுனால ஆப்போசிட் பொசிட்டிவ் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க மேலே ஒரு சந்தேக பார்வைப்படுவாங்க. இவங்க சரியானவங்க தானா, இவங்களை நம்பலாமா அப்படிங்கிற எப்போதுமே ஒரு சந்தேகத்தன்மை வந்துருக்கும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிரன் நீசம் அடைஞ்சவங்களை சுற்றி இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீசம் அடைஞ்சிருக்குதோ அவங்கள பெருசாக நம்ப மாட்டாங்க. எவ்வளோ தான் போய் நல்லது சொன்னால் கூட அவங்க அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீசத்தன்மையை அடைஞ்சிருக்கும் போது இந்த தேகத்தில் உடம்புல சுக்கிரன்னா ஒரு அழகு இருக்குது இல்லையா, அந்த அழகு தன்மையில் ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு அப்படிங்கிறது வந்து இருக்கும். சொல்லக்கூடிய விஷயத்தை நம்புகிற மாதிரி மற்றவங்களுக்கு புரியாது. அப்போது நம்பிக்கையற்ற தன்மை அப்படிங்கிறது ஏற்பட தொடங்கும். அப்போது வீட்டில் இருக்கவங்களாலும் சரி, வெளியே இருக்கவங்களாலும் சரி, அதில் இந்த வீட்டில் கணவன் மனைவி அவங்களுக்கு நம்பிக்கையற்ற தன்மை வருது அப்படின்னா அந்த சுக்கிரன் நீசம் அடைஞ்சவங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையாதனால அவங்களுக்கு ஏக்கம் ஜாஸ்தியாகி போய் சில பேர் ஆண்மகன்கள் சில பெண் பெண்களோடு பழகக்கூடிய பழக்கம் அதிகமாக பெண் பெண்கள் இருக்க பக்கம் சும்மாவே சீன் போடுற மாதிரி போய் போய் நிற்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. பெண்களாக இருந்தாங்கன்னா தங்களை ரொம்ப அழகுபடுத்திக்கூடிய வேலையை செய்கிற மாதிரி தங்களை ஆடம்பரப்படுத்திக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆண்களுமே வந்து பார்த்திங்கன்னா திரவியங்களை, வாசனை திரவியங்களை அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரிலாம் செய்வாங்க. அப்போது அந்த சுக்கிரன் நீசம் அடைஞ்சவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னோர்கள் சொல்லி வச்சு ஜோதிட குறிப்புகள். இதில் இறை வழிபாட்டை பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் தியானம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிரும், இந்த சுக்கிரன் நீசத்தன்மை அப்படிங்கிறது பெரிய பாதிப்பை கொடுக்காது. மேலும் சுக்கிர பகவானை மகாலட்சுமியை வணங்குறவங்களுக்கு இது பெரிய பாதிப்பை கொடுக்காது, நீசத்தன்மை வந்து மறைய தொடங்கும். இந்த சுக்கிரன் நீசம் பெற்றவங்க என்ன பண்ணணும், பெண்களுக்கு மதிப்பை கொடுக்கக்கூடிய விஷயம், அதுபோக வந்து திருமணமாகக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயம், இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மறக்காமல் செய்யணும். இதில் சுக்கிரன் இந்த மாதிரி பலன் இருக்கு இல்லையா, அப்போ உங்கள் கண்ணியில் போய் சுக்கிரன் நீசமாயிடுச்சுன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே சுக்கிரன் நீசமாயிருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அந்த சுக்கிரனோடு கலஸ்திரகாரனாகக்கூடிய குரு, இப்போ கன்னி லக்கணக்காரங்களுக்கு சுக்கிரன் நீசமாக இருக்குன்னா அதுக்கு ஏழாம் இடம் குரு, அந்த குருவே அங்கே போய் உட்கார்ந்தாருன்னா அந்த நீசத்தன்மை வந்து குறைய தொடங்கிடும். ஏன்னா ஏழாம் இடம் கலசஸ்தானம், அந்த கலசஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஒரு பக்கம், ஆனால் அங்கே குரு வந்து பார்த்திங்கன்னா கலசக்காரனாக இருந்து அவர் போய் உட்கார்றதுனால இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கும்போது என்ன ஆயிரும், சுக்கிரனுடைய நீசத்தன்மைங்கிறது குறைய தொடங்கும். அப்போ முன்னாடி சொன்ன பலன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக மாறிடும். அப்போது அவருடைய வாழ்க்கையில் ஓரளவிற்கு தான் அந்த சங்கடம் வந்து ஏற்படும். இதே சுக்கிரன் வந்து புதன் வந்து கன்னி அப்படிங்கும்போது அந்த புதன் ஒன்று ரிஷபத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ போய் உட்காந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனைங்கிற மாதிரி வந்துடும். அப்படி பரிவர்த்தனை வரும்போது எப்போதெல்லாம் ஒரு கிரகமோ சந்திரனோ வந்து சுக்கிரனை தொடுகிறதோ அப்போது புதன் வந்து இங்கே வந்து வந்துடும், சுக்கிரன் வந்து அங்கே போயிடும். அந்த மாதிரி வந்து ஒரு வீட்டை ஒரு வீட்டை தாவி தாவி போகக்கூடியது தான் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. அப்படி பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் முழுமையான நீசம் அப்படிங்கிறது வராது. அப்பையும் இந்த பலன் வந்து வேலை செய்யாது. அப்போது நான் முன்னாடி சொன்ன பலனை நீங்கள் பார்த்துக்கிட்டு சுக்கிரன் வந்து முழுமையாக நீசம் அடைஞ்சாரா இல்லையான்னு தெரியாமல் உங்கள் மனசை போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கூடாது, குழப்பி கொள்ளக்கூடாது. தெளிவாக இருக்கணும், சரிங்களா? அதனால் குழப்பிக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. எப்பயாவது நீங்கள் வந்து பாட்டை அப்படியே குழப்பிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், சிக்கலில் மாட்டிக்கணும். அப்போது ஒரு ஜோதிடர் சம்மந்தப்பட்ட விதிகளை நாம் உணர்ந்து தெளிந்து கொள்ள வேண்டும் என்றால் தெளிவாக முழுமையாக ஆராயாமல் என்ன பண்ணக்கூடாது, அதை அப்படியே எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலையை செய்யக்கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே ஒரு விதி கோட்பாடு. அந்த விதிகளில் வந்து குறிப்புகள் அப்படிங்கும்போது ஒவ்வொன்றையும் ஒன்று செய்யும்போது அந்த பலன்லாம் மாறிடும். அப்போ இறை வழிபாடு செய்ய செய்ய மாறிடும். யாரெல்லாம் வந்து வாசி யோகம் செய்கிறார்களோ ஒரு ஜாதகமே வந்து ஜாதக பலனே முழுமையாக வேலை செய்யாது. யாரெல்லாம் பிரபஞ்சத்தை வணங்கி சூரிய பகவானை வணங்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் ஜாதகம் வேலை செய்யாது. ஜாதகம் சொல்லக்கூடிய பலன்பாடி அவங்க வாழ்க்கை நடக்காது, அல்லது அவங்களுடைய வாழ்க்கையே உச்சத்தில் போய் நிற்கிற மாதிரி நிற்கும். இல்லை அதில் பாதி பலன் வந்து சரியாயிரும். அப்போ சூரியனை தினந்தோறும் வணங்குறவங்க, பிரபஞ்சத்தை வானத்தை பார்த்து வணங்குறவங்களுக்கும் பலன்கள் வந்து மாறும். வாசியோக தியானம் பண்ணுறவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து பலன்கள் வந்து மாறிடும். எப்போதுமே வந்து மகாலட்சுமி தெய்வம், அதுக்கு ஒரு தாமரை பூவை வந்து எடுத்து வச்சு தெய்வத்தை வணங்குறவங்களுக்கும் இந்த சுக்கிரன் நீசமடுத்தம் இருந்ததுன்னா அவங்களுக்கும் பலன்கள் வந்து மாறிடும். பெண்களை அதிகமாக மரியாதை செலுத்தக்கூடியவர்கள், பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறவங்க, பெண்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்கிறவங்க, அவங்களுக்கும் இந்த சுக்கிரன் நீசத்தன்மையாக ஏற்படக்கூடிய தோஷங்களுங்கிறது வந்து மாறிடும். இப்படிலாம் மாறுறதுனால நாம் மேலோட்டமாக பார்த்துட்டு முடிவு செஞ்சிடக்கூடாது. அதனால் முழுமையாக நீங்கள் இந்த வீடியோ கேட்டிங்கன்னா தான் எப்படி வந்து அந்த பலன் வந்து இருக்கும், அந்த பலன் இல்லாமல் எப்படி வந்து மனிதர்கள் வாழ்வாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஜாதகமே பார்க்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சுக்கிரன் நீசம் அடைஞ்சிருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் இன்னொரு விஷயம் என்னென்னா, வீடுகளில் வந்து ஒரு சந்தோஷ நிலை அப்படிங்கிறது வந்து இல்லாத மாதிரி இருக்கும். வீடுங்கிறது சுக்கிரன், வாகனங்கிறது சுக்கிரன். அப்போ என்ன பண்ணணும், அந்த வீட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை அப்பப்போ சரி பண்ணிடணும். எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டை அழகாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சுக்கிரன் நீசத்தன்மைங்கிறது வேலை செய்யாது. எந்த அளவுக்கு உங்கள் வாகனத்தை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி தொடச்சி வச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறீங்களோ, அது போக வந்து வாகனத்தில் சின்ன பழுது ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடிய இடத்துல சீக்கிரமாக சரி பண்ணிடுறீங்களோ, அந்த மாதிரிலாம் செய்யும்போது என்ன ஆயிரும், சுக்கிர நீசத்தன்மைங்கிறது மாறி சுக்கிரனால் உங்களுக்கு பலம் வந்து கிடைக்க தொடங்கும். அப்போது உங்கள் வாகனத்தை நல்லா வச்சுக்கிறது, உங்கள் வீட்டை நல்லா வச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்குறதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீசத்தன்மை அப்படிங்கிற தன்மை இல்லாமல் அந்த சுக்கிரனால் வரக்கூடிய நன்மைகள் மட்டுமே ஒரு மொழி, தீமைகள் என்பது சுத்தமாக வராது.
சரிங்களா? அது போக வந்து உங்களுக்கு எந்த விஷயத்தெல்லாம் இந்த சுக்கிரன் சம்மந்தமான அழகுபடுத்தக்கூடிய பொருளாக இருக்கும் இல்லையா, அந்த அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லா செஞ்சீங்கன்னா சுக்கிரன் நீசன் மீது வேலை செய்யாது. உங்கள் உடம்புல வந்து நிறைய குறைபாடு, அதாவது உடம்புல வந்து குளிக்காமல் அந்த மாதிரி அழுக்கு இருக்குது, அது சென்ட்டு போட்டு போகிறது சுக்கிரனை வந்து பலப்படுத்துன்னு அர்த்தம் இல்லை. நாம் சுத்தமாக இருந்து கொண்டு அதற்கப்புறமா வந்து வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு நம்ம விஷயத்தில் எதெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்க முடியுமோ எந்த அளவுக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னாலே சுக்கிரன் நீசத்தன்மைங்கிறது என்ன ஆயிரும், போய் சிறப்பான முறையில் வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால் யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கள், செய்யுங்க. அது போக தினந்தோறும் ஒரு ஏலக்காய், சுக்கிரன் நீசப்பட்டவங்க தினந்தோறும் ஏலக்காய் சாப்பிடுங்க. வாரத்தில் அஞ்சு நாளைக்கு மட்டும், ரெண்டு நாள் கேப் விட்ருங்க. சரிங்களா? ஒரே ஒரு ஏலக்காய். அப்புறம் ஏலக்காய் மாலை வந்து ஹயக்ரீவுக்கு போடுறது, ஆஞ்சநேயருக்கு போடுறது, மகாலட்சுமி அம்மாவுக்கு போடுறது, இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு சிறப்பான விஷயமா இருக்கும். சில கோயிலில் வந்து ஏலக்காய் மாலை வந்து மகாலட்சுமி போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணிடலாம், அவன் அம்மா நினச்சிக்கிட்டு முன்னாடி வேணால் வச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? வாசலில் முன்னாடி வச்சுட்டு வந்துடலாம். ஒரு சில பேர் போடுவாங்க, ஒரு சில பேர் போட மாட்டாங்க. அப்போது முன்னாடி வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்மாவுக்கு தாமரை பூ கொடுக்குறது நல்லது. அந்த தாமரை மலர் கொடுக்க கொடுக்க அந்த அம்மா வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு தேவையான விஷயம் செய்வாங்க. பெருமாளை வணங்குவது, வெற்றிலை வந்து பதினோரு வெத்தலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போட்டு வணங்குறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நீசத்தன்மையிலிருந்து காப்பாற்றி உங்கள் சுக்கிர பலத்தை அதிகப்படுத்தி உங்களை மேன்மையடையக்கூடிய வாழ்க்கையை வந்து செயல்படுத்தி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கும் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பதினோரு வெத்தலையை வந்து மாலை கட்டி போட்டு வரலாம். அதுக்கப்புறம் விநா விநாயகருக்கு விநாயகருக்கும் பதினோரு வெத்தலை வந்து மாலை கட்டி போடலாம். விநாயகருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயம், கல்கண்டோ அல்லது சர்க்கரையோ இப்படி ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அரச இலையை எடுத்து அதில் வச்சு சாமியை வந்து கும்பிட்னா கும்பிடலாம். இல்லை நீங்கள் வெத்தலையை வச்சு அது மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு வரலாம். இப்படிலாம் பண்ணும்போது உங்களுக்கு சுக்கிரனுடைய நீசத்தன்மைங்கிறது குறைய தொடங்கும். இப்படி எளிமையான பல வழிமுறைகள் இருக்குது. அதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்து நீங்கள் செயல்படுத்தி உங்களுடைய சுக்கிரன் உங்கள் ஜாதகத்துக்கு நீசமாக இருந்துச்சுன்னா அதை தவிர்த்து நீங்கள் வெற்றி காண்பதற்கு உபயோகமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் நாம் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டே வாங்க. தினம் ஒரு ஜோதிட தகவல் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளப்படும். அதுபோக நிறைய ஜோதிட விளக்கங்களை முழுமையாக சொல்லி ஜோதிட பாடங்களே இதில் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். அதை நீங்கள் முழுமையாக வந்து ஃப்ரீயாக ஆன்லைனில் நீங்கள் ஃப்ரீயாக கற்றுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கட்டணம் கட்டி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை நீங்கள் செலுத்திட்டு ஆன்லைன் மூலமாக நீங்கள் எங்கே இருந்தாலும் ஜோதிடம் வந்து கற்றுக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.